கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் கள்ளிக்காட்டு இதிகாசம் பகுதி முப்பத்து நான்கு. இதனாலே சகலமான பெரியவர்களுக்கும் தெரிவிப்பது என்னன்னா, சர்க்கார் கட்டிக்கிட்டு இருக்க வைகை அணைக்கட்டு இன்னும் அஞ்சு மாசத்துல கட்டி முடிஞ்சு ஆறாம் மாசம் தண்ணி தேங்க போறதால அடுத்த ஆறாவது மாசத்துல தண்ணி வாரது இன்ன நேரம்னு இல்லைங்கிறதுனால உடனடியாக காலி பண்ண வேண்டியது. இது சர்க்கார் உத்தரவு, சர்க்கார் உத்தரவு, சர்க்கார் உத்தரவு. டங்கு டங்கு டங்குன்னு தண்டோரா போட்டு ஊர் ஊரா சாட்டிக்கிட்டு போறான் தண்டல்காரன். பன்னெண்டு ஊர்களில் முதல்ல பயந்தது மூணு ஊருக. அணைகட்டுற இடத்த ஒட்டி பள்ளக்காலில் இருந்ததால சாவடிப்பட்டி, பசுக்காரம்பட்டி, சொக்கானூர் மூணு ஊர்களும் சாட்டி முடிச்ச தேதியிலேருந்து ஒரு நாளும் உறங்கலை. தண்ணி பெருகுனா முதல்ல முழுக்குன்னு முழுங்க போகிறது இந்த மூணு ஊர்களையும் தான். ஒன்று சர்க்கார் கூட சண்டை பிடிக்கணும், இல்லாட்டி தண்ணிக்குள்ளேயே கிடக்கணும். ரெண்டுமே நடக்கிற காரியம் இல்லை. பிறந்த வீடு, வளர்ந்த தெருவு, உழைச்ச காடு, பொழைச்ச பூமி, இதெல்லாம் நம்மளை போக விடுமா? இன்னொரு காடு தேடி போய் பொழைக்க முடியுமான்னு ஊரே மருகி நிற்கிறப்ப சாவடிப்பட்டி தவசி தேவர் ஊருக்கே ஒரு நல்ல சொல்லு சொன்னாரு. எப்பா, அணை கட்டாம இருக்க முடியுமா? காடக்கூடு அழுகுதேன்னு கருதறுக்காம இருக்க முடியுமா? இந்த பூமியில எந்த மனுஷ கூட்டமும் ஒரே இடத்துல பொழைச்ச கூட்டம் இல்லப்பா. தண்ணி தேடி, தானியம் விளையிற இடம் தேடி, வெட்ட வெளி தேடி, வேட்டை காடு தேடி இடம் மாறி இடம் மாறி அலைஞ்சவன் தானப்பா மனுஷப்பைய. பத்து பதினஞ்சு தலைமுறைக்கு முன்னாலே இந்த பூமியில பஞ்சம் பொழைக்க வந்தவங்க தானப்பா நாமெல்லாம். பூர்வீகமா எந்த பூமி நம்ம சொந்த பூமின்னு தெரியல. ஒருவேளை இப்ப நம்ம போய் பொழைக்க போற பூமியே நம்ம பூர்வீக பூமியா கூட இருக்கலாம்ல. புறப்படுங்கப்பா. தவசி தேவர் வாக்கு தெய்வ வாக்கா நினைச்சு ஊரே அவரை அழுதுகிட்டே கும்பிட்டுச்சு. அணைக்கு தண்ணி வர இன்னும் மூணு மாசம்தான் இருக்கு. முதல்ல வெளியேறினவங்க சாவடிப்பட்டி ஆளுகதான். பிறந்த இடம் பார்த்து நடந்த தடம் பார்த்து மண்ணு தான் மனுஷனை புதைக்கும், நாங்கள் மண்ணையே புதைச்சிட்டு போகிறோமே அப்படின்னு ஓன்னு ஒப்பு சொல்லி அழுது புலம்பி அண்டா குண்டா தூக்கி, அருவாமனை தூக்கி, சட்டி ஒட்டி தூக்கி, ஆடு மாடுகளை கையில் பிடிச்சி கலங்கி கதறிக்கிட்டே சுதந்திர இந்தியாவில் அகதிகளாக புறப்பட்டு போறாக சாவடிப்பட்டி ஆளுக. பாவம், ஆணும் பொண்ணும் நண்டானும் சுண்டானும் தீப்பிடிச்ச காட்டில் பறவை வெளியேறுற மாதிரி வெளியேறுதுக. தட்டு முட்டு சாமானையெல்லாம் ஒரு இத்த சாக்கில் கட்டி மண்டை மயிறு கழிஞ்சு போன தலையில தூக்கி சுமந்து சும முன்னுக்கு இழுக்க கூணு பின்னுக்கு இழுக்க நடந்து போகுது ஒரு பெருசு. பெருசு பின்னால ஒரு வெள்ளாட்டங்குட்டி போகுது. வெள்ளாட்டங்குட்டியை பிடிச்சி கிழவி போறா. அந்த கிழவன் சேர்த்து வச்ச செல்வமெல்லாம் அம்புட்டு தான். அந்த தட்டு முட்டு சாமானும் வெள்ளாட்டங்குட்டியும் கிழவியும் தான். கிழவன் எண்பது வருஷமா பொழைச்ச பொழப்புல மிச்சம் குடியிருந்த குருசு வீட்டுக்கு நஷ்ட ஈடா கொடுத்த மூணு நூறு ரூபா தாளுக தான். கிழவியோட சுருக்கு பைக்குள்ள காஞ்சு போன சுண்ணாம்புக்கும் கசங்கி போன வெத்தலைக்கு மத்தியில் கிடக்குது அந்த முந்நூறு ரூபா. அதுதான் அவங்க ஆயுசுல பார்த்த பெரிய ஆஸ்தி.
கத்தாழங்காடே போயிட்டு வர்றோம், கள்ளி செடிகளா போயிட்டு வரோம், காடை கதுவாளிகளா போயிட்டு வாரோம், கம்மாக்கரையே போயிட்டு வாரோம், கருச தரிசே போயிட்டு வாரோம், சொந்த வீடே போயிட்டு வாரோம், சுடுகாடே போயிட்டு வாரோம். மனசுக்குள்ள சொல்லி வாய்க்குள்ளேயே அழுகிறாக. கடைசியில ஞாபகம் வருது, போயிட்டு எங்க வாரது, போறோம் எங்க போறோம்னு தெரியல, பாப்போம் போய் பாப்போம், பூமி என்ன முடிஞ்சா போயிரும், போய்கிட்டே இருப்போம், நிழல் கண்ட இடம் நிற்போம். கையில்லாத குருவி கூடு கட்டி குடியிருக்கிறது இல்லையா, கையும் காலும் உள்ள நம்ம வீடு கட்ட முடியாதா? நடந்து போகுது பாவம் நாதியத்த கூட்டம். கொஞ்சம் சொத்துக்களை தலையிலையும் நிறைய நம்பிக்கையை நெஞ்சிலையும் சுமந்து. சக்கரைப்பட்டி ஆளுக ஒன்று கூடி ஒரு முடிவெடுத்தாக. எப்பா வெட்டிக்கிட்டாலும் குத்திக்கிட்டாலும் நாமெல்லாம் ஒரே மண்ணில் பிறந்து ஒன்னா வளர்ந்தவுக. நம்ம ஆளுக சிந்த வேணா செதற வேணா, இந்த மண்ணை விட்டு எந்த மண்ணுக்கு போனாலும் ஒன்னாவே போவோம், ஒன்னாவே இருப்போம். பொழைச்சா எல்லாரும் ஒன்னா பொழப்போம், செத்தா எல்லாரும் ஒன்னா சாவோம். சரியான முடிவுன்னு ஊரே தலையாட்டுச்சு. எல்லாம் சரிதானப்பா, வீட்டை இழந்து போறோம், காட்டை இழந்து போறோம். ஆண்டாண்டு காலமா நம்மளை காப்பாத்தின அங்காள பரமேஸ்வரியை எப்படி ஆத்துல விட்டுட்டு போறது? சாமி நம்மளை காப்பாத்துனது ஒரு காலம், சாமியை நாம காப்பாத்துறதும் ஒரு காலமா இல்லையா? ஊர்ல இதுவரைக்கும் பேசாத பெரிய நாயக்கரு வாய் திறந்து பேசின பேச்சு நியாயமான பேச்சுன்னு ஊரே உச்சு கொட்டி நின்னுச்சு. ஊரை காலி பண்றதுக்கு முன்னாலே ஒரு நாள் நல்ல நேரம் பார்த்து சாமி கும்பிட்டு பூசாரியை கூப்பிட்டு பொங்கலும் வச்சு, குத்தங்குறை இருந்தா எங்களை மன்னிச்சிருதாயே அப்படின்னு அம்மனுக்கு ஒரு மனுவும் கொடுத்து ஊரே கூடி கொலவை போட்டு கோயிலிருந்து பேத்து எடுத்தாக சாமியை. சும்மா ரெண்டு கையிலையும் வேப்பங்குழைய வச்சுக்கிட்டு பூசாரி அருள் வந்து ஆடுனாரு பாருங்க அன்னைக்கு. உங்க வீட்டு ஆட்டம் எங்க வீட்டு ஆட்டம் இல்லை. அவுந்த வேட்டியை மட்டும் அடிக்கடி கட்டிக்கிட்டு அழகாத்தான் ஆடுனாரு. ஆத்தா, நாங்க போற இடத்துல பொழைச்சுக்கிருவோமா? ஊரே பூசாரிக்கிட்ட குறி கேட்க காத்திருக்க அவரை நக்கல் பண்ணவும் நாலு பையன் இருந்தான். வாங்கி வச்ச சாராயம் வழியில கொட்டி போச்சுன்னு மட்டும் ஒரு தகவல் சொல்லி பாரு, பூசாரிக்கு உண்மையான அருளும் ஆவேசமும் அப்புறம் வரலன்னா என்னை என்னன்னு கேளு. ஊரே விரிச்சுன்னு போச்சு. காக்கா குருவி மட்டும் சொந்தக்காரர்களை காணாமேன்னு அங்கிட்டும் இங்கிட்டுமா பறந்து பறந்து அலையுதுக. சுமக்கக்கூடியதை தலையில சுமந்து ஏத்தக்கூடியதை வண்டியில ஏத்தி சாமியை கும்பிட்டு அழுது போறாக சக்கரைப்பட்டி ஆளுக. ஒரு கட்ட வண்டியில அங்காள பரமேஸ்வரி சிலை ஓரமா ஒரு முளைக்குச்சியை பிடிச்சி உட்கார்ந்துக்கிட்டு போறா கண்ணு தெரியாத கொண்டம்மா. அங்காள பரமேஸ்வரி மேலே உட்கார்ந்து போகுது அவ ஆசையா பொத்தி பொத்தி வளர்த்த பொட்ட கோழி.
பசுக்காரம்பட்டி கருத்தராசு அந்த சாராங்கத்திலேயே பெரிய பொழப்பு பொழைச்சவர். நஞ்ச புஞ்சன்னு ஏகத்துக்கு விவசாயம். கார வீட்டுக்காரரு. அவர் வீட்டு வாசல்ல தவிச்சு போய் தலையை தொங்க போட்டு எவன் போய் நின்னாலும் கூழோ கஞ்சியோ ஊற்றி அஞ்சோ பத்தோ கொடுத்து தான் அனுப்புவார். அப்பேற்பட்ட ஆளும் உள்ளதை எடுத்துக்கிட்டு ஊரை விட்டு போறாரு. உரலு, உலக்க, அம்மிக்கல், ஆட்டுக்கல், தோளாந்துருத்தி எல்லாத்தையும் ஏழு எட்டு வண்டியில் ஏற்றி அனுப்பிட்டு கடைசியாக இடிக்க போயிருக்காரு. கதவு ஜன்னலை தடுத்து நிறுத்திட்டாக தாசில்தார் ஆளுக. ஏன் பொருளை எடுக்கிறேன், எவன்டா அதை எடுக்கிறவன் அப்படின்னு கேட்டா, ஐயா என்னைக்கு கை நீட்டி நஷ்ட ஈடு வாங்கிட்டீங்களோ அன்னைக்கே வீடு அரசாங்கத்துக்கு சொந்தம். கலப்பை எடுத்துக்குங்க, மம்முட்டி எடுத்துக்குங்க, தட்டு முட்டு சாமானை எடுத்துக்குங்க, கதவு நில ஜன்னலை தொடாதீக, கட்டை விட்டம் தொடாதீக, அது எங்க சொத்து, ஏலம் விட்டுருவோம். கடைசி வரைக்கும் என்னென்னமோ பேசி பார்த்தாரு கருத்தராசு, கேட்கல. சர்க்கார் ஆளுகளுக்கு வாய் தான் இருக்கும், காது இருக்காது. கடைசியாக கோபம் வந்து, போங்கடா நீங்களும் உங்க சட்டமும் அப்படின்னு சொல்லி கடப்பாறை எடுத்து ஒரு குத்து கதவுல குத்திட்டு ஓடியே போயிட்டாரு கருத்தராசு. பசுக்காரம்பட்டியில் கடப்பாறையை எடுத்து கருத்தராசு கதவுல குத்துன குத்து கள்ளிப்பட்டியில் இருந்த பேயத்தேவர் நெஞ்சில் வந்து டங்குன்னு விழுந்துச்சு. இது என்னடா இது, சர்க்கார் துருவை கொடுத்து தூணை புடுங்குது. வீட்டுக்கு நஷ்ட ஈடு வாங்கிட்டா அசையும் பொருள் வீட்டுக்காரனுக்கான், அசையா பொருள் அரசாங்கத்துக்கான். விட்டுட்டு போற மனையடிக்குத்தானப்பா நஷ்ட ஈடு, பொருளுக்குமா? கேட்க வேண்டிய இடத்துல கேட்ட வேண்டியதுதான். பெரியகுளம் தாசில்தார் ஆஃபீஸுக்கு புறப்பட்டாரு பேயத்தேவர். செவத்த வீரனையும் பித்துக்கால் பெருமாளையும் கூடவே கூப்பிட்டுக்கிட்டாரு. ஒரு மாசமா சிரைக்காத தாடி வெள்ளை வெள்ளையர்னு வெளியே நீட்டிக்கிட்டு இருந்துச்சு. அதை சிரைக்கவும் தோணலை. இருந்துட்டு போகுது பாவம், அது என்ன சொத்தை எழுதி வையுங்குதா, இல்லை குடிக்கிற கஞ்சியில பங்கு கேக்குதா? உரம் போடாமல் வளர்றது அது மட்டும்தான், மூஞ்சிக்கு காவலாக இருந்துட்டு போகுது கழுத. வெள்ளைக்கு போட்ட வேட்டி வரல, சிவீர்னு செம்மண் படிஞ்சிருந்தது கட்டியிருந்த நாலு முழ வேட்டி. அவருக்கே பொறுக்கலை. ஒரு நாடு நகரத்துக்கு போகிறப்ப நல்லது கெட்டதுக்கு போகிறப்ப வெள்ளையும் சொல்லையுமா போக வேண்டாமா? உடுத்தி இருந்த வேட்டியை பழமா உதறி புரட்டி கட்டுனாரு. குனிஞ்சு பார்த்தாரு. ஏற்கனவே இருந்த பக்கம் இதை விட வெள்ளையா இருந்துச்சு. திரும்பியும் அதை புரட்டி கட்டலாமா வேணாமான்னு மாறி மாறி யோசிச்சு மண்டை காஞ்சி போனாரு. கடைசியில் எல்லாம் ஒன்று தான், இப்படியே இருக்கட்டும், இனிமே எவனும் எனக்கு பொண்ணு கொடுக்க வேணாம் அப்படின்னு வம்பாடுபட்டு மனசை தேத்திக்கிட்டாரு. நல்ல ஊரு தான் பெரிய குளம், வெயில் அடித்தாலும் வேர்க்காது. மத்தியானம் ஆகி போச்சு. வகுத்துக்குள்ள பாசி அங்கிட்டும் இங்கிட்டும் சடுகுடு ஆடுது. பெரிய குளம் வரைக்கும் வந்துட்டு ஐயர் கடையில் சாப்பிடாம போறவன் ஒரு மனுஷனா? பெருஞ்சாப்பாடு சாப்பிடலாம். பெருஞ்சாப்பாடு முக்கா ரூபா. கூட வந்த ஆளுகளை சேர்த்தா மூணு சாப்பாடு. மும்முக்கா ரெண்டேகா தாங்குமா? அளவு சாப்பாடுனா மூவரை ஒன்றே யோசிக்கலாம். பலகாரம் காப்பியோட முடிச்சுக்கிட்டா மூணுக்கா முக்கா.
இந்த மூணுல என்ன முடிவெடுக்கலாம்னு பையில கையை விட்டு தூரில் கிடந்த காசை பிதுக்கி பிதுக்கி இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு யோசிக்கிற மாதிரி யோசிச்சாரு பேயத்தேவர். மனசுக்கும் காசுக்கும் மல்யுத்தம் நடக்குது ரொம்ப நேரமா. உழுத நிலமே இல்லைன்னு போக போகுது, ஊரே இல்லைன்னு போக போகுது. இதில் அஞ்சு பத்துக்கு கணக்கு பார்த்து ஆயிரம் வருஷமாக உழைக்க போகிறோம். ஆனது ஆகட்டும், பெருஞ்சாப்பாடு தான் சாப்பிட்றதுன்னு துணிஞ்சிட்டாரு பேயத்தேவர். ஐயர்கடை சாப்பாடும் சாப்பிட்டு வெத்தலை பாக்கு போட்டு துப்பிக்கிட்டே பொடி நடையாக நடந்து தாசில்தார் ஆஃபீஸுக்கு போனால் அங்கே ஒரே போலீஸாக நிற்கிது. வெட்டுப்பொழி குத்துப்பொழியாகி கிடக்கு. நஷ்ட ஈடு வாங்க வந்திருக்கானுங்க சாவடிப்பட்டி வீரண்ணத்தேவர் மகன்க. வாங்கின காசை பங்கு பிரிக்கிறதுல வாய் தகராறு ஆரம்பிச்சிருக்கு. வாய் தகராறு முத்தி போய் இடுப்புல இருந்த சூரிய எடுத்து அண்ணனை குத்தி குடலை சரிய விட்டுட்டான் தம்பி. அண்ணன் மகன் சும்மா இருப்பானா? அவனும் அருவாளை முதுகுலேயே சுமந்து அலைஞ்சிருப்பான் போல இருக்கு. அதே இடத்துல சித்தப்பனை போட்டு தள்ளிவிட்டான். அண்ணன் பொழைச்சிக்கிறது நிச்சயம் இல்லைன்னு ஆஸ்பத்திரியில் சொல்லிட்டாகலாம். இப்போ வாங்கின நஷ்ட ஈட்டுக்கு மேலே வைத்தியம் நடந்துக்கிட்டு இருக்கான். பெரிய பொழப்பு பொழைச்சவரப்பா வீரணத்தேவர். அவர் குடும்பத்தில் இப்படி ஒரு கூத்தும் கொடுமையும் ஆகி போச்சே, ஊரை இழந்ததும் இல்லாமல் உசுரையும் இழந்து போனாங்களே அப்படின்னு கலங்கி போனார் பேயத்தேவர். பேயத்தேவர் பேரை சொல்லி கூப்பிடவும் உள்ளே போய் உட்கார்ந்தாரு ஒடுக்கமா. பேயத்தேவர் நீங்களா? நான் தான். உங்கள் காடு எத்தனை ஏக்கரு? ஐயா பத்தும் சொச்சமும். அதில் நாலு ஏக்கருக்கு தான் பட்டா இருக்குது தெரியுமா? ஐயா அஞ்சாறு தலைமுறையாக உழுதுட்டு வரோம். அனுபவ பாத்தியதை எங்களுக்கு தான். அனுபோக பாத்தியதைக்கு நஷ்ட ஈடு கொடுக்க அரசாங்க உத்தரவுல சொல்லலை. பார்த்து கொடுங்க ஐயா, பாவப்பட்ட சென்மங்க நாங்க. உங்களுக்கு நாலு ஏக்கருக்கு தான் நஷ்ட ஈடு போட்டிருக்கு. ஈவு இறக்கம் இருந்தா போட்டு கொடுங்க, இல்லை கொடுக்கறத கொடுங்க. உசுரை பிடிச்சி வைக்க மட்டும்தான் உடம்புல தெம்பு இருக்கு, உங்களோட மல்லு கட்ட சத்து இல்லை. இந்தாங்க உங்க கணக்கு, நாலு ஏக்கருக்கு ரூபா ஐநூறு. தாசில்தார் சொல்லவும் வகுத்துக்குள்ள திக்குன்னு தீ பிடிச்சது பேயத்தேவருக்கு. இல்லையே, கிணறு உள்ள தோட்டத்துக்கு ஏக்கருக்கு ஐநூறுன்னு வச்சு கணக்குப்படி ஐயாயிரம் வரணுமே. வாஸ்தவந்தான், ஆனால் உங்க கிணறு பட்டா நிலத்துக்குள்ள வரலையே பெரியவரே. உங்க கிணறு உள்ள இடம் புறம்போக்கு ஓடையாச்சே. நெஞ்ச புடிச்சுக்கிட்டு நெத்தியில அடிச்சுக்கிட்டாரு பேயத்தேவரு. என் பொழப்பே குறப்பொழப்பா, என் பொறப்பே குறப்பிறப்பா, என் கட்டை வேகிற வரைக்கும் துன்பம் தானா எனக்கு? இந்தாங்க உங்க அஞ்சு சென்ட் வீட்டுக்கு தொள்ளாயிரம், காட்டுக்கு ஐநூறு, ஆக ஆயிரத்து நானூறு. எண்ணி பார்த்துக்குங்க. கையெழுத்தோ கை நாட்டோ போடுங்க. எடுத்து வச்ச பணத்தை தாசில்தார் பக்கமே தள்ளுனாரு பேயத்தேவர். இந்த தொள்ளாயிரம் நஷ்ட ஈடு வீட்டடிக்கு மட்டுமா இல்லை வீட்டுக்கும் சேர்த்தா?
புரியலையே. எங்க வீட்டில் இருக்க சகல பொருளையும் நாங்களே எடுத்துக்கலாம்ல? நீங்க புழங்கின பொருளை எடுத்துக்குங்க. கதவு ஜன்னல் விட்டம் கட்டை தூணை விட்டுருங்க. என்னைக்கு நஷ்ட ஈடு வாங்குறீங்களோ அன்னைக்கு அது அரசாங்கத்துக்கு சொந்தம். ஐயா, நீங்க இழுத்த இழுவைக்கெல்லாம் வந்தோமே, எங்க இருதய கூட்டில் என்ன இருக்குன்னு ஒரு வார்த்தை கேட்கப்படாதா? எங்களுக்கு காலமெல்லாம் கஞ்சி ஊத்துன நிலத்தை கொண்டு போக முடியாது. எங்க அப்பனும் ஆத்தாளும் ஒன்னா கிடந்து கட்டி புரண்ட ஊரை கொண்டு போக முடியாது. நாங்க அழுக்கு துவைச்சு குளிச்ச கிணறு, ஆடு மாடு குடிச்ச கம்மா எதையும் கொண்டு போக முடியாது. நாங்க பொழைச்ச பொழப்பையும் கொண்டு போக முடியாது. பொண்டாட்டிய புதைச்ச புதகுழியையும் கொண்டு போக முடியாது. நாங்க கொண்டு போக முடிஞ்சதெல்லாம் எங்க அப்பன் ஆத்தா தாத்தேன் சீயாம் பேரு சொல்ற கதவு நில ஜன்னல் தான். அதையும் விட்டுட்டு போக சொல்றீங்களே. உசுரை விட்டுட்டு உடம்ப போனா போகுமா? என்னால போக முடியாது ஐயா. எனக்கு உங்க நஷ்ட ஈடு வேணாம். எனக்கு என் வீடும் பொருளும் தான் வேணும். அந்த கதவு நில ஜன்னல்ல எங்க அப்பன் ஆத்தா கைரேகை இருக்கு. எங்க பூர்வீகத்து ஆளுக உசுறு இன்னும் அதுல ஒட்டி இருக்கு. அதுக்கு உங்க தொள்ளாயிரம் இல்லையா, ஒன்பது லட்சம் கொடுத்தாலும் ஈடாகாது. நான் காட்டுக்கு ஐநூறு மட்டும் எடுத்துக்கிறேன், வீட்டுக்கு தொள்ளாயிரம் வேணாம், நீங்களே வச்சுக்குங்க. கட்டை விரல்ல மை தேய்ச்சாரு. சொன்ன இடத்துல ஒரு உருட்டு உருட்டுனாரு. மிச்ச மைய தலையில தடவிக்கிட்டு வாரையா அப்படின்னு வணங்குனாரு. அவர் பேச்சை கேட்டு மிரண்டு போய் எந்திரிச்சு நின்று கும்பிட்டு காசு கொடுத்தாரு தாசில்தாரு. வெளியே வந்து பார்த்தா தாசில்தார் ஆஃபீஸுக்கு நேராக இருக்கிற இச்சி மரத்தடியில் எப்போ வருவான் கிழவன்னு கண்குத்தி பாம்பா காத்து கிடக்குறான் சின்னு. அவன் கூட ரெண்டு வெடலை பயலுக விருதா பயலுக வெட்டருவா மீசையோட நிற்கிறானுங்க. சாராயம் ஊற்றி கூட்டிகிட்டு வந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. மிளகா பழம் மாதிரி செவந்திருந்த கண்ணுல குளவெறியும் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் நின்று நிதானிச்சாரு பேயத்தேவரு. பிறகு என்ன நினைச்சாரோ ஏது நினைச்சாரோ விறுவிறுன்னு நடந்து மகன்கிட்டயே வந்தாரு. ஏல சின்ன, நான் பெத்த மகனே, பங்கு கேட்டு தானடா பட திரட்டி வந்திருக்க, மொத்தமா வச்சுக்க. இந்தாடா நம்ம வாழ்ந்த பூமிக்கு சர்க்கார் போட்ட வாக்கியரிசி, இதை நீயே தின்னு, நீயே வச்சுக்க. மக மூஞ்சில ஐநூறு ரூபாயும் தூக்கி எறிஞ்சிட்டு பேசாம நடந்துட்டாரு பேயத்தேவரு. தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.